வணக்கம். வாய்ப்பு, அதாவது மக்களில் சிலர் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி உலகத்தில் முன்னுக்கு வந்தவங்களில் எல்லாருமே வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்காங்க என்கிறார் ஜார்ஜ் பெர்னாட் ஷா. நாம் வாழ்க்கையில் எப்போதுமே விழிப்போடு இருக்கணும். இல்லைன்னா வெற்றி பெறும் சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடும். வாழ்க்கை அப்படிங்கிறது தீர்த்து வைக்கக்கூடிய சிக்கல் அல்ல, பதிலளிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை அல்ல. வாழ்க்கை என்பது அலசி ஆராய வேண்டிய மர்மமும் அல்ல, அது வாழ்ந்தாக வேண்டிய ஒன்று. அதாவது நாம் வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். அப்போது தான் நம்ம வாழ்ந்தவங்கள் ஆவோம். பல பாதைகள் இருந்தாலும் அனைத்தும் நம்மளுடைய செயல்திறனில்தான் முடிவு பெறும், வெற்றி பெறும். பெரிய காரியங்கள் எல்லாம் வல்லமையால் நிறைவேற்றப்படலை, விடாமுயற்சியாலேயே நிறைவேறியிருக்கு. ஆகையால் விடாமுயற்சியுடன் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.